மகிழ்ச்சி அடைகிறேன். சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு நம்முடைய பள்ளியில் நிறைய மாற்றங்கள், நிறைய மாற்றங்கள் தெரிகிறது. சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நம்ம போர்டு போட்டிருக்கிறாங்க. அதில் இந்த சர்டிஃபிகேட்டு, இந்த சீல்டு, இதெல்லாம் வந்து புதுமை. நீ அது இதில் என்ன தெரியுது அப்படின்னா, நம்மளுடைய பள்ளி வளர்ந்து கொண்டு வருகிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு கண்கூட தெரியுது. இதெல்லாம் எதுக்காக செய்கிறாங்க அப்படின்னா, நம்மளுடைய பள்ளி மாணவர்கள் மாணவிகள் நல்ல முறையில் படித்து நல்ல வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு செய்கிறார்கள். அதற்கு நமக்கு பாடுபடுபவர்கள் நம்முடைய பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் அனைவரும் நமக்காக பாடுபடுகிறார்கள். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நீங்கள் நன்றாக படிக்க வேண்டும், இந்த பள்ளிக்கு பெருமை தேடி தர வேண்டும். பெற்றோர்கள் இது இப்போ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி நன்கொடையெல்லாம் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. எல்லாம் நிறைய பக்கம் ஸ்கூலுக்கெல்லாம் விழா போயிருக்கேன். ஆனால் பெற்றோர்கள் வந்து நன்கொடை வழங்குறது வந்து இங்கே தான் முதல்னு பார்க்குறேன். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி இந்த பள்ளி இன்னும் வளர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.